Hello viewers, Siragadikka Aasai new promo. Rohini ரூமில் மனோஜ் கிட்ட கொஞ்சம் நேரம் பேசலன்னா கூட விஜயா விடுறதில்ல. ஏன்னா விஜயா இருந்துட்டு கதவு ஓப்பன் பண்ணி வைன்னு சொல்லுவாங்க. சாப்பிடும் போதும் பார்த்தீங்கன்னா எந்திரிக்க சொல்லிடுவாங்க. அப்புறமா சாப்பிட சொல்லுவாங்க. இல்லை ஆன்ட்டி சொல்கிற வரைக்கும் நான் சாப்பிட்றது இல்லைன்ற மாதிரி அந்த இடத்துல சாப்பிடாதே இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒன் டே ஃபுல்லாக சாப்பிடாது இருப்பாங்க. அண்ணாமலை வந்துட்டு விஜயா நீ தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்க, சாப்பிடாது இருந்தால் அந்த பொண்ணுக்கு ஏடா கூடமா ஏதாச்சும் ஒன்று ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நீ தான் எல்லாத்துக்குமே பழியை அனுபவிக்கணுன்றாங்க. தயவு செஞ்சு அந்த பொண்ணை சாப்பிட சொல்லு. இதுக்காக விஜய் இந்த அளவுக்கு நீ பிடிவாதமா இருக்க? ஏங்க நான் அந்த அவளை எந்த அளவுக்கு நம்பினங்க, ஆனால் நம்பினதுக்கு அவள் எனக்கு உண்மையா இருக்கணுமா இல்லையா? ஆனால் எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை அவள் பண்ணியிருக்காங்க, எப்படிங்க அதெல்லாம் என்னால் மன்னிக்க முடியுன்றாங்க. சரி மன்னிக்கிறே இல்லையா இதெல்லாம் அப்புறப்பட்ட விஷயம். ஆனால் அதுக்காக வந்து நீ ரோஹிணி கிட்ட இப்படி நடந்துக்கிறதெல்லாம் வந்து சுத்தமாக சரியில்லை, தயவு செஞ்சு ரோஹிணி கிட்ட வந்து சாப்பிட சொல்லுன்றாங்க. ஏங்க அவள் சாப்பிடலைன்னா ஒன்று செத்து போயிட மாட்டான்றாங்க. சரி அந்த பொண்ணு செத்து போயிட்டான்னு என்ன பண்ணுவா அப்படின்ட்டு அண்ணாமலை விஜயா கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. இனி விஜயா என்ன பண்ண போறாங்க, ரோகிணியை சாப்பிட சொல்ல போறாங்களான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.